வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வேலைக்கு காலை அதிகாலை நல்லா வயிற்றுக்கு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு வேலைக்கு வந்தோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலையும் இல்லை ஒன்றுமில்லாமல் ஆகி போச்சு. மணல் வேறு லேட் ஆகிட்டா, அதனால் வேலை செய்யலை. அதனால் இன்றைக்கி நம்மளுடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான இடத்துல என்ன வேலை நடந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இந்த அனுபவங்கள்லாம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். என்ன காமிக்கிறேன். ஏம்மா என்ன செய்தே மூணு பேரும்? ஏ அம்மா,
நல்ல மீன் பிடிக்காங்க.
ஏலே அருணே, இல்லை என்ன பண்ணுற? இன்னைக்கு வேலை தான் மண்ணா போச்சுன்னு நினச்சிச்சு. நல்ல வெயில உச்சி வெயிலில் நல்ல கல்ட்டாங்குழியில் எப்படி தூண்டி எப்படி கூட எத்தனை எத்தனை நாள் மீன்?
நல்ல மீன் அம்புடுக்கா.
ஏலே இவ்வளோ நாள் எத்தனை மீன் பிடிச்சிருப்ப?
100 கிலோ.
ஏக்கா அந்த வாளி எடுத்து பாருக்கா பாப்போம் எத்தனை மீன் இருக்குன்னு பார்ப்போம். ஏக்கா பார்ப்போம் என்னத்தையாட்டு வர.
அது கிலோ கணக்குல இருக்குது.
ஐயா தினகரண்ணே, நீங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருப்பீ இது வரைக்கும்?
அது ஒரு வாளி, ஒரு சாக்கு, கேரி பேக்கு.
ஏக்கா கொண்டா பார்ப்போம். ஏ அப்பா, ஏக்கா என்ன ஏம்மா மீனை ஒன்ன காங்கலையா? என்ன பிடிச்சிது, என்ன வந்துட்டு, ஏன் வந்துட்டு, ஏன் வந்துட்டு வந்துட்டு, ஏன் நெசமே வந்துட்டா வந்த நேரம் நீ புடி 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 நேரம் புடி, என்ன பிடிச்சான்.
வாளியில போடு,
ஏப்பா நம்ம தம்பியை பாருங்க, நிஜமாவே நான் வந்தா வீட்டுக்கு வந்த நேரத்துல பச்சிலா அடிச்சாண்டா அடி.
வாளியில போடாத, சாக்கில போடு, சாக்கில போடு.
ஏன் ஆத்தா அடி.
ஒண்ணு பிடிச்சாச்சு,
ஏன்னா மீன் அம்பிட்டு நயனார்னே நிஜமாவே மீன் பிடிக்கலன்னு நினைச்சான், எடுத்துதான் பாரு மீன்.
ஒண்ணு அமுட்டு.
ஏன்னா காட்டல. ஏன் அப்பா நல்ல சிலேப்பில இன்னைக்கு.